தமிழ்நாடு இன்னைக்கு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆகவே வருகிற ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம், அதாவது பதிவு பெற்றிருக்கும் தேர்தல் ஆணையத்தில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடிய நாற்பது கட்சிகளை அழைக்க முடிவு செஞ்சு இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கெல்லாம் கடிதம் அனுப்ப போகிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தொகுதி மறுசீரமைப்பு விஷயமா. ஏன்னா தொகுதி மறுசீரமைப்பு பேரில் தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேலே ஒரு கத்தியை தொங்கிக்கிட்டு இருக்கு இப்போ. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, எல்லா வளர்ச்சி குறியீடுகள்லையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் நாம் முப்பத்தொம்பது தொகுதிகள் இருக்குது, நாடாளுமன்ற தொகுதிகள் முப்பத்தொம்பது இருக்குது. இதை குறைக்கிற அபாயம் ஏற்பட்டிருக்கு. ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டும் ஆண்டில் மக்களவைத் தொகுதிகளுடைய எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போகிறாங்க. பொதுவாக இதெல்லாம் மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்யப்படுது. மக்கள் தொகை கட்டுப்படுத்தல் என்பது இந்தியா நாட்டுடைய மிக முக்கியமான இலக்கு. அந்த இலக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். பல பத்தாண்டுகளாக வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடும் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலம் நாம் இதை சாதிச்சிருக்கிறோம். மக்கள் தொகை குறைவாக இருக்கிற காரணத்தினாலே நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையும் குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்போ நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி அடிப்படையில் தொகுதிகளை பிரித்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் எட்டு தொகுதிகளை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. மாட்டாங்க, முப்பத்தொரு எம்பிகள் தான் இருப்பாங்க. இன்னொரு முறையில் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒட்டுமொத்த எம்பிக்கள் எண்ணிக்கை உயர்த்தி அதுக்கேற்ப பிரித்தாலும் நமக்கு இழப்பு தான் ஏற்படும், நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சி போயிடும். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும். இதனால் தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படுது. இது வெறும் உறுப்பினருடைய எண்ணிக்கையை பற்றி கவலை மட்டும் இல்லை, நம் மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது என்பதை நாம் மறந்துடக்கூடாது. தமிழ்நாடு எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய பல முக்கியமான பிரச்சனைகளை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து முதல் கட்டமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அனைத்து கட்சிகளும் கட்சிகளெல்லாம் கடந்து அரசியலெல்லாம் கடந்து இந்த விவகாரத்தில் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் இப்போவே கேட்டுக்கிறேன்.
சார், இதற்கு முன்பாக டிஓ சார்.
ஏன்?
இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல மும்மொழி கொள்கை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி
அந்த அதாவது இது அனைத்து என்ன என்ன கேட்டீங்க?
மும்மொழி கொள்கை.
மும்மொழி கொள்கை மட்டும் இல்லை, நீட்டு பிரச்சனை, மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதி பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் கேட்குற மும்மொழி கொள்கை, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணணும்னா நம்ம எம்பிக்கள் அதிகமாக இருந்தால் தான் குரல் கொடுக்க முடியும். ஆக அதுதான் முக்கியத்துவம். ஆக அதை தான் அடிப்படையாக வச்சு தான் கூட்டத்தை கூட்டம்.
சார், தமிழகத்தில் இருக்கக்கூடிய சார் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கீங்க.
சார், ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் சார் ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் சார்
அரசியல் கட்சி தலைவர்கள் போராட்டம் மூலமாக முன்னெடுக்கிறாங்க.
எதுக்கு?
பல்வேறு பிரச்சனை, மொழிக் கொள்கையாக இருந்தாலும் சரி, அதற்கு
அதுதான் தான் அதுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒன்றும் பதில் கிடைக்கல, ஒன்றும் பதில் கிடைக்கல, அமைதியாக தான் இருக்கிறாங்க.
அதற்கு ஒன்றிய அரசிடம் ஏதாவது பதில் கிடைச்சிருக்கா? சார், ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் சார்.
சார், நீங்க சார் இப்போ நீங்க வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்கீங்க. கூட்டம் முடிஞ்சா ஒவ்வொரு முறையுமே நீங்களும் ஒவ்வொரு.